என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
ஹலோ.
வணக்கம். சொல்லு தினேஷ்.
ஆ அந்த வாசுதேவநல்லூர் அந்த கோயில் கொடை திருவிழா விஷயமா இந்த சிவகிரி தாலுகா ஆபீஸ் போயிருந்தா கேள்விப்பட்டேனே. என்ன விஷயம், நிகழ்வு, என்ன விஷயம்? அந்த வீடியோ வேற அனுப்பிச்சிருக்காங்க.
தினேஷ், வாசுதேவநல்லூர் கோயில் வந்து ஏற்கனவே மாரியம்மன் கோயில் பூமிதி திருவிழா பிரச்சனை நடந்து நமக்கு தான் நீதிமன்றத்துல ஆணை வந்துச்சு.
ம். சரி.
அனைவருக்கும் பூமிதி திருவிழா 25 வருஷமா இந்த இஷ்யூ ஓடிக்கிட்டு இருந்து இப்ப கிட்டத்தட்ட அங்க 15,000க்கும் மேற்பட்ட தலைக்கட்டு குடும்பம் அங்க நம்ம வாழ்றோம்.
ம்.
சரியா? அதுல நீதிமன்றத்துக்கு போய் உயர்நீதிமன்றம் போய் அதுக்கப்புறம் HRNC Hindu சமய அறநிலையத்துறைக்கு போய் நமக்கு ஆர்டர் ஆயிடுச்சு.
சரி, நமக்கு
ஆர்டர் ஆகி போன 30 வந்து நம்ம நல்ல முறையில பூமிதி திருவிழாவை அரசு ஏற்று நடத்த சொல்லி நல்லாவும் நடத்தியாச்சு.
ஆமா, 30ஆம் தேதி திருவிழா நடக்குதுன்னு சொன்னாங்களே, அதானே போன மாசம்.
ஆமா, நடந்து பூமிதி இறங்கியாச்சு நம்ம.
ம்.
அதுல அவங்களுக்கு என்ன ஒரு கொட்டு வச்சுட்டாங்கன்னா, இவங்க எவ்வளவு தூரம் வன்மையா நடந்திருக்காங்கன்னு அதுல மண்டகப்படியை ரத்து செஞ்சு விட்டுருச்சு அரசு. எல்லாரும் ஒரே சமமா சாமி கும்பிடுங்க போங்கன்னு. இந்த மண்டகப்படிங்கிறத வச்சு ஜாதிய வன்மத்தோட வந்து ஸ்கேல் இவங்க யார் பிக்ஸ் பண்றதுக்கு ஏற்றத்தாழ்வு வச்சுதான் இந்த மண்டகப்படி வச்சுதான் இந்த கூத்து பண்றாங்க.
ம்.
இதை வந்து தடுத்துட்டாங்க. அப்பயே அங்க காவல் ஆய்வாளர் கண்மணி அவங்க வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னு சொல்லி கேட்டா, வாசன் ஒரு காவல் ஆய்வாளரும் அங்க இருக்கிற ஒரு எஸ்பி கான்ஸ்டபிளும் இவங்க வந்து அந்த குறிப்பிட்ட அவங்க அவங்க சமூகத்தை சார்ந்தவங்கனால அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அப்பயே ஒரு சில இஷ்யூவை கிளப்பியிருக்காங்க.
ம்.
இது இப்படியே நீடிச்சுக்கிட்டு வர கிட்டத்தட்ட பல நூறு ஆண்டுகளா வந்து நம்ம வாசுதேவநல்லூர் வைகாசி பொங்கல் திருவிழா, செல்வ விநாயகர் கோயில் திருவிழா நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அதுக்கு நம்ம வந்து இவங்க நம்ம வாசுதேவநல்லூர் பூர்வீக குடி மக்களோட குலதெய்வம் கோயில் வந்து வாசுதேவநல்லூரோட அந்த பகுதியில வந்து எந்த பகுதியிலன்னு சொல்லி கேட்டீங்கன்னா தெற்கு பகுதியில வந்து அந்த தீர்ப்பு நிலையத்தை தாண்டி அந்த கோயில் இருக்கு. அங்க இருந்து தான் தீர்த்தவாரி பறவைக்காவடி எடுத்து வருவாங்க.
ம்.
இது 150 வருஷமா நடந்துகிட்டு இருக்கு இவங்களுக்கு தெரிஞ்ச. அது இல்லாம இது பலாயிரம் வருஷமா நடக்குது.
ம்.
சரியா? வாசுதேவநல்லூர் ஊருங்கிறது வந்து எப்ப தோன்றுச்சுன்னு தெரியும். அர்த்தநாரீஸ்வரர் வந்து எப்ப தோணும் அந்த ஆலயம் இருந்த காலத்துல இருந்து இந்த மக்கள் இங்க இருக்காங்க.
ம்.
இந்த திருவிழாவை போயிட்டு இந்த வருஷம் திடீர்னு சம்பந்தமே இல்லாம ஒரு வயசு பசங்க 3 பேர் இவங்க ஊர்வலமாயி இவங்க கட்சி கொடியெல்லாம் எடுத்துட்டு ஆடிட்டு போவாங்க. அது வன்மம் எங்களுக்கு வந்து அது அச்சுறுத்தலா இருக்குன்னு ஒரு புகார் மனு கொடுத்தாங்களா? யாரு இன்ஸ்பெக்டரே செட் பண்ணி ஒரு கம்ப்ளைண்ட் வாங்கியிருக்காங்க.
சரி.
வாங்கி அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு ஒரு ஃபீஸ் கமிட்டி மீட்டிங்கா.
சரி.
போன வருஷம் 3 மணி நேரத்துக்கு மேல வந்து டிராபிக் ஆச்சா. நான் என்ன கேட்கிறேன், 3 மணி நேரத்துக்கு தான் டிராபிக் ஆனா டிராபிக்கை மாத்தி விடுங்க. எங்களை ஒரு பகுதியில தானே ரோட்ல அழைச்சி வரீங்க. நாங்க வந்து தென்காசி டு மதுரை, கொல்லம் டு வந்து சென்னை, இது கொல்லம் டு வந்து மதுரை பைபாஸ்ல தானே நாங்க வரோம்.
ம்.
எந்த சமூகத்தில் வாழ்ற ஊருக்குள்ள போய் போகலையே.
ம்.
அப்ப சாலையில நாங்க நடந்து போறது அவங்களுக்கு வலிக்குதுன்னா இது எவ்வளவு பெரிய வந்து ஜாதிய வன்மம். அதுக்கு இந்த அம்மா இவ்வளவு உடந்தையா இருந்து இந்த அம்மா வந்ததுல இருந்து அன்னைக்கு 5 நாட்டாமைகள் போயிருக்காங்க. ஒரு பெரும்பான்மை மக்களோட பிரதிநிதியா நாட்டாமைகள் இருக்காங்க. ஊர் குடும்பம் போய் உட்கார்ந்ததுக்கு பேசிட்டு நீங்களும் போங்க, உங்கள்கிட்ட பேச முடியாதுன்னு இருக்காங்க.
என்ன நினைச்சிருக்காங்க இந்த அம்மா வந்து இத்தனை ஆண்டு கால வாசுதேவநல்லூர் காவல் நிலைய வரலாறுல இப்படி ஒரு ஆய்வாளர் இல்லைங்கிறாங்க.
இதுக்கு முன்னாடி எல்லா சமூகமுமே அந்த கோவில் ரோட்ல தானே ஆடி போறாங்க. அப்ப அவங்களுக்கு எல்லாம் எப்படி அலோவ் பண்ணாங்க?
எல்லா சமூகமும் அதுலதான் போகுது. அவர்களோட பெரும் தலைவர்களோட திருவிழா நெருக்கத்துல நடக்குது, அதுக்கு போறாங்க. ஒண்டி பெரும் திருவிழா அதெல்லாம் நாங்க நம்ம சந்தோஷமா தானே பாக்குறோம் நின்னு. நாங்க போறப்ப மட்டும் எங்க வலிக்குது, எரியுது. ஏன் இந்த சமூகம் சந்தோஷமா புது துணி போட்டு ரோட்ல ஆடி பாடி கொண்டாடி போயிடவே கூடாதா? அதெல்லாம் இதெல்லாம் எவ்வளவு பெரிய கொடுமை தெரியுமா? இதுக்கு வந்து ஃபீஸ் கமிட்டி மீட்டிங். நான் என்ன சொல்றேன், இந்த ஃபீஸ் கமிட்டி மீட்டிங்கே தப்பு. இந்த ஃபீஸ் கமிட்டி மீட்டை திட்டமிட்டு பொய் புகார், பொய்யான ஒரு புகாரை வாங்கி நடத்திய இந்த இன்ஸ்பெக்டரை உடனடியா வந்து பணியிட மாற்றம் செய்யணும். அது சம்பந்தமா நம்ம வட்டாட்சியரை சந்திச்சு நீங்க 4 மணிக்கு நீங்க வட்டாட்சியர் வந்து வந்து இதை விசாரிக்க வேணாமா? ஒரு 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 குற்றவியல் நடுவர் இல்லையா அவரு? அப்ப அவர்கிட்ட போய் முறையிட்டு இருக்கோம். இந்த அம்மாவோட மேல நேரடி, அதாவது எஸ்பிட்ட போய் நம்ம ஆளுங்க ஏற்கனவே கொடுத்ததுக்கு எஸ்பி என்ன பண்ணிருக்காரு, என் கால் மேல ஏன்ட்டே புகார் கொடுப்பீங்களா, வெளியே போங்க இருக்காரு நாட்டாமைகளை. சரி, அப்ப நான் எஸ்பிக்கு ஒரு கேள்வி, தென்காசி அவர் எஸ்பிக்கு ஒரு கேள்வி வைக்கிறேன். அவருக்கு கீழே இந்த மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தான் அவர். அவர்கிட்ட போய் அவருக்கு கீழே வேலை செய்யறவங்க மேல புகார் கொடுக்காம நாங்க யார்கிட்ட போய் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க? யாரு நகராட்சி கமிஷனர்ட்ட கொடுக்கவா? அப்ப அவரு எப்படி நடந்துக்கிறாருன்னு பாருங்க. அவருக்கு கீழே இருக்கிறவங்களை நல்வழிப்படுத்தணும்னு எண்ணத்துல அவர் இல்ல. அவர் எப்படி இருக்காரு பாருங்க, என்கிட்டயே வந்து சொல்லி வெளியே போங்கன்னு இருக்காரு. அப்ப இப்ப குறிப்பிட்ட இத்தனை ஆண்டு காலத்துல தென்காசி காவல் நிலைய காவல்துறையில இப்படி ஒரு அசம்பாவிதம். யாரும் இல்லாம மோகன் கமிஷன் ரிப்போர்ட்டா இருக்கட்டும், தாமிரபரணிக்கு அப்புறம் திருச்செந்தூர் கலவரங்களுக்கு அப்புறம் ஒரு திட்டம், ஒரு சரியான வரைமுறையோட கமிஷன் ரிப்போர்ட்டை இந்த அரசு ஃபாலோ பண்றதே இல்ல. பெரும்பான்மை சமூகங்களுக்கு சாதியை சேர்ந்தவர்கள் இந்த தென் மாவட்டத்துல ஐஓவா பணியில் இருக்கக்கூடாது, இவர்கள்லாம் வட மாவட்டத்துல பணியில் இருக்கணும். இவங்க இங்க இருந்துகிட்டு சொந்த மாமே மச்சே சித்தப்பன் பெரியப்பன்ட்டு இவங்க ஜாதி உண்மத்தோட செயல்படுறாங்க. இங்க தென்காசி வாசுதேவநல்லூர்ல ஏற்கனவே திருவிழா சண்டை, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு நமக்கும் ஒரு குறிப்பிட்ட நமக்கும் மாற்று சமூகத்துக்கும் பிரச்சனை இருக்கு. அப்ப அதே சமூகத்தை சார்ந்தவரை நீங்க ஆய்வாளரை போட்டா இங்க எப்படி எங்களுக்கு நீதி கிடைக்கும்?
கண்டிப்பா.
இதை வந்து நாங்க இப்ப என்ன சொல்லிட்டோம்னா அந்த கடிதத்திலையும் கொடுத்துட்டோம், 30ஆம் தேதி இந்த அம்மா மேல் நடவடிக்கை எடுக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது, இந்த திருவிழாவை நடத்துவதற்கு வேற காவல் நிலையத்தில் இருக்க ஆய்வாளர்கள் பொறுப்பேற்க வேணும். இவங்க 2 பேரும் அதுல இருக்கக்கூடாது. இந்த திருவிழாவில ஏதாவது ஒரு வன்முறை ஏற்பட்டு புகார் மனு வந்தா அந்த புகார் மனு மீதான விசாரணை தாசில்தார் அதற்கு மேற்பட்ட அதிகாரிகள் முன்னில் விசாரிச்சே தான் புகார் பதிவு பண்ணப்பட வேண்டும். ஓகேவா? இல்லாட்டி நம்ம இளைஞர்கள் 50-100 பேர் மேல நல்லா படிச்சு இன்னைக்கு வாசுதேவநல்லூர் இளைஞர்கள் மேல வந்துகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒரு ஒரு அந்த ஏரியால தான் அரசு ஊழியர் சங்கத்தின் மூலமா வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு கோச்சிங் சென்டர் நடக்குது, ஒரு வந்து நூலகம் திறக்கப்பட்டிருக்கு. இவ்வளவு வந்து நல்ல ஒரு மேல போயிட்டு இருக்குல்ல, ஒரு 50 பேர் மேல வழக்கு போடாம விட மாட்டேன்னு இந்த அம்மா சொல்லியிருக்காங்க.
இப்ப பொய் வழக்கு.
ஆமா, அப்ப படிச்ச பசங்களை 50 பேர் மேல இந்த அம்மா வழக்கு போட்டு விட்டுருச்சுன்னா இன்னைக்கு சட்டமும் அதை உடனே அதை ரத்து செய்யற மாதிரியா இருக்கு.
ஆ. ஆ.
நாளைக்கு இளைஞர்கள் இன்னைக்கு எக்ஸாமுக்கு எவ்வளவோ எக்ஸாமுக்கு இன்னைக்கு ப்ரிப்பேர் ஆகி இருக்கான் வாசல் இளைஞர்கள்.
ஆ.
இப்ப நாங்க எழுதி தெளிவா சொல்லிட்டோம், அந்த அம்மா இருக்கக்கூடாது, நடுநிலையான சமூகத்தை சேர்ந்தவர்கள் பணியில் இருக்க வேணும்.
ம்.
நாங்க முழு ஒத்துழைப்பு கொடுக்கோம்.
ஆ.
ஒரே பகுதியில போறது, மற்றபடி இந்த இதை வந்து சமுதாய அடையாளங்களை வெளித்தளங்கள் ஊருக்குள்ள வரப்ப பயன்படுத்திக்கலாம். வெளியில மற்ற சாலைகள்ல இருந்து வரப்ப அது ஓகே தான், அதெல்லாம் நாங்க ஏத்துக்கிறோம்.
சாலையில நாங்க எதுவும் பண்ணலாம் வைக்கல. நாங்க ஊருக்குள்ள
ஆமா பண்ணிக்கிறோம். இளைஞர்களை நாங்க எங்களோட வாலண்டியர்ஸ் எங்க நாட்டாமைகளோட இன்னும் குழுக்கள் அமைச்சு வழி நடத்திக்கிறோம் எல்லாம் சொல்லிட்டோம்.
ஆ.
ஆனா இப்பேற்பட்ட ஒரு ஜாதி வெறி அதிகாரிகளை நீங்க இங்க வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இது சமூகத்துக்கு நல்லதுக்கு இல்ல அப்படிங்கிறத இப்ப போய் தாலுகா ஆபீஸ்ல ஃபர்ஸ்ட் கலெக்டர் எஸ்பி அப்பாயின்மெண்ட் கேட்டா நீங்க யாரோ நம்ம முதல்வர் நம்ம தேடி முதல்வர் ஏதோ திட்டத்துக்கு போயிட்டு வந்தாங்க, நீங்க போயிட்டு வாங்கன்னு இன்னைக்கு மனுவை கொடுத்துட்டோம்.
ஆ. ஆ. ம்.
நாளைக்கு திரும்ப எஸ்பி கலெக்டரை சந்திக்கிறோம். ஆனா சந்திச்சு 30ஆம் தேதி வரலாறு காணாத அளவுக்கு 10,000க்கும் மேற்பட்ட மக்களை திரட்டி வட்டாட்சியர் அலுவலகத்துல உள்ளிருப்பு போராட்டம், இந்த வன்மையை கண்டிச்சு இந்த எத்தனை ஆண்டு காலம் நாங்க என்ன கேட்கிறோம், 100 ஆண்டு காலம் 150 ஆண்டு காலம் இல்லாத ஒரு திருவிழா நடந்ததுல இல்லாத பிரச்சனை இப்ப எப்படி வந்துரும்?
ம். ம்.
அதுவும் போன ஆண்டு மாரியம்மன் கோயில் திருவிழாக்கு பீஸ் கமிட்டியில இருந்த யாருமே அந்த பேரு அதுல இல்ல.
ம்.
அப்ப அவங்க தானே வந்து வயசுல பெரியவங்க இருந்திருப்பாங்க. 19 வயசு 18 வயசு பசங்க எப்படி இதுல வராங்க?
ம். ம்.
அப்ப இந்த அம்மா வன்முறை வரும், அது ஒரு இது வரும்னு தாழ்ந்த சமூகத்துக்கு இவங்க பூமிதி இறங்கிட்டாங்களே, நம்ம சமூகம் இறங்க முடியல அப்படி இருந்து இந்த அம்மா கூட்டு வந்து இறங்கலாம் விட்டுருக்காங்க. எல்லா சமூகம் இறங்கிக்கோங்க, அந்த ஒவ்வொரு நாளும் மண்டபடி பெறாம திருவிழாவை கொண்டாடிக்கோங்க, நம்மளாம் பெருந்தன்மையா போயிட்டோம்.
ஆ.
ஆனா காக்கி சட்டைக்குள் ஒளிந்திருக்கும் ஜாதி வெறியை கண்டிப்பா இந்த அரசு வந்து களை எடுக்காட்டி இனி எவ்வளவு நாள் ஆனாலும் சரி, எவ்வளவுதான் நம்ம வந்து நம்ம போராடினாலும் வழக்குகள் பொய் வழக்கு நம்ம இளைஞர்கள் மேல வந்து பதியப்படும்.
ம். ஆ.
நாங்க வாசுதேவநல்லூர்ல இந்த தடவை உறுதியான மனநிலைக்கு வந்துட்டோம் தினேஷ்.
ஆ.
நீ நம்ம மீடியா அளவுக்கு நீங்க இதை தெளிவா பறைசாற்றிருங்க. வாசுதேவநல்லூர் பகுதி கொந்தளிச்சு எந்திரிக்கும்.
ஆ.
இனி இங்க ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க இங்க பணியில் இருக்கிறதுக்கு நாங்க மிக கடுமையான போராட்டத்தை இங்க முன்னெடுக்க போறோம்.
சரிங்கண்ணே, சரிங்கண்ணே.
இந்த கமிஷன் ரிப்போர்ட்டுகளை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு கேட்டு நிக்க தான் போறோம்.
சரிங்கண்ணே.
சரி தினேஷ், நன்றி தினேஷ்.
ஆ சரி. ஆ தகவல்.